அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை பொறுத்தது போதும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான மாற்றத்தை தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதன் பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் இந்த வாரம் முதல் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள் விலகுவதோடு மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் இந்த வேளையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் உறுதியாகவே விலகும். ஏனென்றால் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் மாணவர்களின் கல்வி சார்ந்த பணிகளில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் சரியாக இருக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதன் கர்மத்தில் குருவுடன் இணைகிறார். இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் குருவுடன் இணைந்து தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை வலு சேர்க்கும் இந்த தருணம் அபரிவிதமான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவேதான் வெளியில் சொல்ல முடியாத அவமானம் எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே உறவுகளால் ஏற்பட்டதாக, பொருளாதார ரீதியான பிரச்சனை, தொழில் என எதுவாக இருந்தாலும் அவற்றில் நல்ல மாறுதலை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக புதன் உறுதிப்படுத்துகிறார். இதையே முக்கூட்டு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் சூரியன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறார். சுக்கிரன் இந்த வேளையில் உச்ச நிவர்த்தி பெற்று அஷ்டமத்தில் முழுமையாக அமர்ந்திருந்தாலும் கூட அவர் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். எனவே அஷ்டம பாதிப்புகள் இந்த தருணத்தில் முழுமையாக கட்டுக்குள் இருக்கும். குறிப்பாக சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த வேளையில் பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்த்தபடியே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விருதுகளை பெறக்கூடுவத தருணமாகவும் சிறு சிறு அங்கீகாரமும் பாராட்டும் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் சிரமங்கள் இந்த தருணத்தில் தவிடுபடியாகும். தொல்லையும் அலைச்சலும் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற ஆதாயம் நிறைவாக உண்டு. ஆனால் மறைமுகமான எதிர்ப்புகள் பிரச்சனைகள் அனைத்தும் உறுதியாகவே கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை அமைகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான யூகங்களை சிறப்பான முறையில் பல பணிகளில் மேற்கொண்டு வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் உண்டு. ஏனென்றால் முக்கூட்டு கிரகம் எட்டு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் இருக்கும் போது சந்திரன் மிக வலுவாக விரயம், ஜென்மம், தனம், தைரியம் என பல இடங்களை அலங்கரிக்க போகிறார். ஏனென்றால் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். எனவே முக்கூட்டு கிரகம் மட்டுமல்ல, சந்திரனின் அமைப்பால் இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான மாற்றம் உங்களை தேடி வரப்போகிறது. வளர்பிறை சந்திரனாக இருப்பதால் வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களில் மிக சிறப்பான நல்ல மாறுதலும் வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க சந்திரன். முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்து கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே தொழில் ரீதியாக முயற்சி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வெற்றிகரமாக அமைவதற்கான சூழலை கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் காதல் திருமணம் செய்வதாக இருந்தாலும், நல்ல நிச்சயிக்கப்பட்டு வரன் கிடைத்து திருமணம் செய்வதாக இருந்தாலும் சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியமும் இந்த தருணத்தில் புத்திர கரகரான குருவின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான உடன் இணைந்திருக்கிறார். எனவே மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. உறவுகளுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் மிக பெரிய அளவில் விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உட்பட சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளில் நல்ல மாறுதல் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. புதிதாக வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு மற்றும் ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் வெற்றிகரமாக உறுதியாகவே அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி இந்த தருணத்தில் வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இதோடு மட்டுமல்லாது அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சனி. வாக்கியத்தின்படி அவருடன் இணைந்து யோகஸ்தானமாகிய ஆறில் மிகவும் வலுவாக நிலை கொண்டிருக்கிறாருங்க ராகு.
விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். அவருடன் இணைந்து மங்களக்காரகரான செவ்வாயும் வலம் வர போகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றம் இருக்கக்கூடிய இந்த வேளையில் நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் யோகஸ்தானமாகிய ஆறில் சனியுடன் இணைந்திருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பால் உறுதியாகவே உண்டு. மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருந்தாலும் அலைச்சல் அதிகரித்தாலும் அதன் மூலமாக ஆதாயம் நிறைவாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் கேது. மேலும் இந்த வேளையில் சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் மதிப்பும் மரியாதையும் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் தொழில் சார்ந்த பணிகளிலும் நிறைவாக அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத உயர் பதவிகள், ஊதிய உயர்வு போன்றவை மிக சிறப்பான மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. குறிப்பாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் நிறைவாக உங்களை தேடி வரும். வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு அவமானங்களை சந்தித்த சூழலில் மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். மத்திய மாநில அரசின் வரி சலுகை, மானிய சலுகை உட்பட பல சலுகைகளால் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் மிக சிறப்பான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைய போகிறது. நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை என்று சொல்லக்கூடிய வகையிலும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு சனி, ராகு, கேதுவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மற்றவர்களிடம் வேலை பார்த்த சூழலில் மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி மிக சாதகமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன கிரகநிலைகள். எனவே இந்த தருணத்தை சற்று தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் கன்னிராசிக்காரர்களுக்கு தைரியமாகவும் துணிச்சலுடனும் பல முடிவுகளை எடுத்து புதிய முதலீடுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே கிடைக்கும். மேலும் இந்த வேளையில் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் லாபத்தில் இருந்து மிகவும் வலுவாக விரயத்தில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைகிறார். மங்களக்காரகன் விரயத்திற்குள் செல்வதால் உறுதியாகவே எதிர்பாராத பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளும் அலைச்சலும் அதிகரிக்கும். விவசாயம் மற்றும் விளையாட்டுத் துறைகளில் சற்று அதீதமாக கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது.
ஆனால் அதே வேளையில் அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். சக விளையாட்டு வீரர்களிடம் ஏற்பட்ட கருத்து மோதலிலும் நல்ல மாற்றம் நிறைவாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பு மற்றும் புதிதாக பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களில் வெற்றி கிடைக்குங்க. அதே போன்று புதிதாக தற்போது விளையாட்டுத்துறை சார்ந்த பணிகளில் ஈடுபடக்கூடிய அனைத்து வகையான முயற்சிகளிலும் நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே இந்த வேளையில் சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டால் செவ்வாய், கேது, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள். எனவே இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.